கோஸ் பொரியல். ஒரு 2 பெரட்டு பெரட்டி தண்ணி சேர்த்து ஒரு 5 விசிலுக்கு வச்சு இறக்கிடலாங்க. பிங்க் கலர் கோஸுங்க இது, பர்பிள் கலர் கோஸு. இதில் பொரியல் தான் பண்ண போகிறேன். பாசி பருப்பு சேர்த்து இந்த பொரியல் பண்ணி சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பர்பிள் கலர் கோஸும் வெங்காயமும் அரிஞ்சாச்சு. வாங்க பொரியல் தாளிச்சிடலாம். ஒரு 3 சவுண்டில் நல்லா வெந்து வந்துடும். கேஸ் நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. பொரியல்லாம் இதில் ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். சோம்பு, பிரியாணி இலை சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். தேவையான உளுந்து சேர்த்துடலாம். காரக்குழம்புக்கு செம டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா காரக்குழம்புல வந்துட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம்லாம் சேர்த்துருக்கோம். அதனால பொரியலுக்கு வந்துட்டு அதே சேர்க்காம இன்க்ரீடியன்ட்ஸ் நீங்கள் வந்துட்டு சோம்பு, பிரியாணி இலை, உளுந்து இப்படி தாளித்து நீங்கள் பொரியல் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா காரக்குழம்புக்கு செம டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் சேர்த்துடலாம். வதக்கி கொடுத்துருவோம். கொஞ்சமாக மஞ்சள் பேஸ்ட்டு, சுக்கு பேஸ்ட்டு, தேவையான குழம்பு மிளகாத்தூள், உப்பு சேர்த்துடலாம். நம்ம எவ்வளோ காய் அரிஞ்சு வச்சுருக்கோன்னு தெரியும் இல்லைங்க, அதுக்கு தக்க உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 வதக்கு வதக்கிட்டு நம்ம வந்துட்டு பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கோம்ல, அது சேர்த்துருவோங்க. பாசிப்பருப்பு ஊறினதே சேர்த்துருவோம். கட் பண்ண கோஸ் சேர்த்துடலாம். ஒரு 2 பெரட்டு பெரட்டி தண்ணி சேர்த்து ஒரு 5 விசிலுக்கு வச்சு இறக்கிடலாங்க. தேவையான தண்ணி சேர்த்துடலாம். பேஸ்ட்டு இல்லை சுக்குத்தூள் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் சமையலில் சேர்த்து தொடர்ந்து சாப்பிடும்போது உங்களுக்கு இந்த எலும்பு வலி, கழுத்து வலி, கை கால் வலி எந்த வலியுமே வராது. உடம்பு நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருப்பீங்க. உப்பு காரம் பார்த்துடலாங்க. குக்கர் மூடி போட்டு வெயிட்டு போட்டு ஒரு 5 சவுண்டுக்கு வச்சு நிறுத்தலாங்க. ஏன்னா இது புஸ்கு புஸ்குன்னு சவுண்டு வரும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் 5 சவுண்டுக்கு வைக்க போகிறேன்.
பிறகு பார்க்கலாம். ஒரு 5 சவுண்டு வந்துட்டுது. இப்போ நான் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்க்கலாம். பார்த்துடலாங்க எப்படி இருக்கு பாருங்க கோஸ் பொரியல். இந்த பிரியாணி இலையை எடுத்துடலாம், தேவையில்லை. இல்லை கருவேப்பிலை சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க பொரியல் ரெடி. அப்படியே அள்ளி வச்சு சாப்பிட வேண்டியது தான் சாப்பாட்டோட. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி குக்கர் வந்துட்டு யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பாசி பயிரை லைட்டாக ஊற வச்சு நீங்கள் உடனே சேர்த்து நீங்கள் சமைக்கலாங்க. பாசி பயிறு வந்துட்டு நம்மளுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது உடம்புக்கு. வெயில் நேரத்தில் உடம்பு குளிர்ச்சியாக இருக்கணும்னா பாசி பயிறு பொரியலில் சேருங்க. பொரியல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்லாம் வாங்க. கோஸ் பொரியல், பர்பிள் கலர் கோஸ் பொரியல். பிரியாணி இலையெல்லாம் போட்டு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு கோஸ் பொரியல் பண்ணியிருக்கேன். ஆனால் செம்ம டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.